வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரெண்டு கட்டு வச்சு இந்த பாக்ஸ் டைப்பில் ஒயர் கூடை எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு கலர் ஒயரில் ஒவ்வொரு கலர்லேயும் 15 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 6.75 அடி. இப்போ வந்து அடிப்பகுதி வந்து போட்டுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சுற்று ஒயர் வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒயர் வந்து கட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு நம்ம குச்சியை எடுத்து ஃபஸ்ட்டுலேருந்து நல்லா ஒரு ரோல் மாதிரி கூட நம்ம சுற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற நம்ம நாட் வந்து நல்லா போட்டோமா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ வந்து பாக்ஸ் டைப்புன்றதுனால ஃபஸ்ட்டு 5 ஒயர் எடுத்துக்கலாம். 5 ஒயர் எடுத்து இந்த ரெண்டு ஒயரு ஒரு ஒயர் எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். சரிசமமாக மடிச்சுட்டு சுற்று ஒயர் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது சுற்று ஒயர் வந்து அந்த மடித்ததுலேருந்து ஒரு கால் அடிக்கு குறைவாக அப்படியே மடித்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். அடியில் இருக்கிற ஒயர் வந்து எடுத்து மேலே போட்டுக்கலாம் எப்பயும் போடுற மாதிரி. அடுத்தது ரெட் கலர் ஒயருடைய அடி ஒயர் எடுத்து மேலே இருக்கிற இந்த ஒயருடைய நடுவில் விட்டுருக்கணும். விட்டுட்டு ரெண்டு பக்கமும் சரிசமமாக மேலே இழுக்கணும், கீழே இழுக்கணும், ரெண்டு பக்கம் சரிசமமாக இழுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்தால் கூட நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரே பக்கம் இழுக்கக்கூடாது. நம்ம அதை சரி பண்ணுறப்ப அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கணும். அதனால் வந்து நம்ம போடுறப்பயே கரெக்டாக இந்த மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம இழுத்தோமா பாருங்கள், கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். இதையும் சரிப்படுத்திக்கலாம். இப்போ அந்த தனி ஒயர் மட்டும் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டு பக்கம் நம்ம வந்து அடி பேஸ் போடுறப்ப அது வந்து கரெக்டாக அந்த 3 ஒயர் இந்த பக்கம் அந்த ரெண்டு ஒயரும் வந்து கரெக்டாக சரியாகி வந்துடும். அதாவது அந்த க்ரீன் கலர் ஒயருக்கு அதே அளவில் ரெட் கலர் ஒயரும் வந்துடும். ஏன்னா பேஸ் வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கம் போடுறதுனால ஒரே அளவு வந்துடும். அதனால் அது கொஞ்சம் கம்மியாக, அதனால தான் கம்மியாக விடுறோம். இப்போ அதே மாதிரி அந்த சிகப்பு கலர் ஒயர் 5 ஒயரும் 5 நாட் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ரெட் கலர் ஒயர் வந்து 5 நாட் போட்டோம். அடுத்தது வந்து க்ரீன் கலர் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் அடுத்து 5 நாட் போட்டுக்கலாம். இப்போ பச்சை கலர் ஒயரில் 5 நாட் போட்ட பிறகு அடுத்தது வந்து ரெட் கலர். இதே மாதிரி மாற்றி மாற்றி இருக்கிற 30 ஒயரும் போட்டுக்கலாம். ரெட் கலர் 3 பாக்ஸ் வரும், க்ரீன் கலர் 3 பாக்ஸ் வரும். அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கணும். ஒரு லைன் முடிஞ்சாச்சு. அந்த ஒரு லைன் வந்து முன்னாடி நம்ம எங்கே சுற்று ஒயரில் ஆரம்பிச்சோம் இல்லைங்களா, அதே ஒயர் வச்சு கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு இந்த லைனில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நமக்கு அடையாளப்படுத்துறதுக்காக. இப்போ அந்த பக்கம் அப்படியே மேலே இப்போ ஒயர் எடுத்து இல்லைங்களா, அந்த பக்கம் அப்படியே ஒரே சைடில் 5 லைன் போடணும். ஏன்னா இது பாக்ஸ் டைப்பாக வர்றதுனால நம்ம இப்படி அப்படியே மாற்றி போட்டோமா இப்போ க்ரீன் கலர் கரெக்டாக வந்துடும். ஆனால் வந்து ரெட் கலர் வந்து அப்படி வராது. இந்த பக்கம் 2 லைன், இந்த பக்கம் 3 லைன் அப்படி வந்துடும். அதனால் வந்து ஒரே ஒரு பக்கம் க்ரீன் கலர் வந்து 5 லைனும், அடுத்தது ஆப்போசிட் சைடில் ரெட் கலர் வந்து 5 லைன், மொத்தம் 10 லைன் வந்துடும். அதே மாதிரி தான் போடணும். இது பாக்ஸ் டைப்புக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கணும். மற்றபடி நம்ம எந்த இது இருந்தாலும் இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கணும்.
இதில் வந்து ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் க்ரீனு, ஒரு பக்கம் ரெட்டு. அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு பக்கம் ஒரு பக்கம் 5 லைன் முடிச்சுட்டு அடுத்த பக்கம் திருப்பி அடுத்த கலரில் 5 லைன் போட்டுக்கலாம். கைத்தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனித்தாலே போதும். நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வேணும், அடுத்தது வந்து நல்லா கவனிக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. கவனிச்சாவே அழகாக போட்டுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், 5 லைன் போட்டோம். ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, ஒரு பக்கம் போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து அந்த 5வது லைன் வந்து முடிக்க போகிறோம். அடுத்தது ஆப்போசிட் சைடில் திருப்பி அடுத்த ரெட் கலரில் 5 லைன் போட்டுக்கலாம். போடுறப்ப நல்லா இழுத்து டைட்டாக போடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லூஸாக போட்டால் கூட அடுத்த லைன் வருது இல்லைங்களா, அப்போ வந்து இந்த கீழே இருக்கிற, அதாவது இந்த லைனில் இருக்கிற ஒயரும் சுற்று ஒயரையும் சேர்த்து நல்லா இழுத்து டைட்டாக போட்டுக்கணும். நம்ம பூ போடுறப்போ ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பாருங்கள், பெருவிரலில் வந்து ஒயரை பெருவிரலையும் ஆள்காட்டு விரலையும் ரெண்டையும் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சி இழுத்து போட்டாலே இந்த நாட் வந்து நல்லா டைட்டாக ஒரே மாதிரி ஒரே ஈவனாக வந்துடும். இப்போ வந்து ரெட்டும் போட்டுட்டோம். இப்போ வந்து ரெட்டு போட்டு முடிக்க போகிறோம். இன்னும் 2 பூ இருக்குது. இப்போ வந்து ரெட்டு வந்து நம்ம அதுலேருந்தே நம்ம ஒரு சில ஒயரில் என்ன பண்ணுவோம், நம்ம ரெட் கலர் சுற்று ஒயர்லேருந்து அப்படியே மேலேயும் நம்ம வந்து போட்டுட்டு வந்துடலாம். இது வந்து நான் பாக்ஸ் டைப் பண்ணுறதுனால இப்போ ரெட் கலர் ஒயரையும் நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு அடுத்தது க்ரீன் கலர் ஒயரை வந்து அப்படியே சொருகி அப்படி சொருகி அப்படியே நம்ம சுத்த போட்டுட்டு வரலாம். ஏன்னா க்ரீன்லேயும் நம்ம மேலே வந்து 5 லைன் போடணும். அடியில் எப்படி நம்ம போட்டோமோ அதே மாதிரி தான் மேலேயும் போட்டுடணும். மாற்றி மாற்றி போட்டுட்டு வரலாம். இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம். அதே அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ 10 லைன் வந்து 10வது லைன் வந்து முடிச்சிட்டோம். இது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மேலே போடுற அந்த லைன் வந்து நம்ம க்ரீன் கலர் ஒயரை சொருகிக்கலாம். இப்போ வந்து இந்த சைடில் வந்து சொருகிக்கலாம். திருப்பி சொருகணும். ஒயர் பாருங்கள், உள்பக்கம் வந்து மேலே தெரிகிற மாதிரி சொருகணும். இப்போ பாருங்கள், அப்படியே உள்பக்கம் வந்துருக்குது. இது அப்படியே வந்து மேலே கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து சுற்று மேலே நம்ம போட்டுட்டு வர போகிறோம். அதனால் பாருங்கள், இப்படி வந்து நல்லா உள்ளே நம்ம எப்பயும் போடுற மாதிரி ஒயரை மடித்து பிடிச்சி பக்கத்தில் இருக்கிற ஒயரை அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கலாம். கேப்பு வராமல் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். கேப்புனா இந்த மாதிரி இழுத்து போடுறப்ப அந்த அடிப்பகுதியில் இருக்கிற நாட்டு இப்படி பாருங்களா ஒன்றா சேர்ந்து வர மாதிரி வரணும். இப்போ அப்படியே போட்டுட்டு வந்து 4 லைன் போட்ட பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் லைன் வந்து நான் போட்டு முடித்த உடனே நான் வந்து இதை ஏணிப்படி முடித்து வச்சு தான் நான் வந்து போட போகிறேன். அப்படியே இல்லை, அப்படியே ஏணிப்படி முடித்து நம்ம கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, இல்லை அப்படி ஈஸியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம தொடர்ந்தும் போட்டுட்டு வரலாம். இப்போ கார்னரில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுட்டு நல்லா டைட்டாக இழுத்து ஒயரை இழுத்து விட்டுட்டு அப்புறம் மேலே இருக்கிற ஹோல்ஸில் உள்ளே விட்டு வெளியே இழுத்துக்கணும். அந்த இதே மாதிரி டைட் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து ஃபஸ்ட் லைன் வந்து முடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் லைன் முடிக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி வந்து சாதா பேஸ் போடுறப்ப, சாதா நாட் போடுறப்ப எப்பயும் வழக்கம் போல போடுறோம். ஆனால் ஏணிப்படி முடித்து நம்ம போட்டு நம்ம ஜாயின் பண்ணுறப்ப இந்த ஒயர் பாருங்கள் அப்படியே உள் பக்கம் மடிச்சுக்கணும். அப்படியே நம்ம வந்து இந்த உள் ஒயர் வந்து உள் சுத்து ஒயர் வந்து உள்ளே வந்துடணும். உள்ளே வந்துட்டு அதை பிரித்து இந்த ஒயர் வந்து லைன் வந்து அந்த பூ வந்து பிரிக்கக்கூடாது. லூஸ் பண்ணி விட்டுட்டு அது நடுவில் இருக்கிற ஒயரை சுற்று ஒயரை உள்ளே விட்டு அப்படியே இழுத்து டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டைட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த லைன் போடுறப்ப அதே சுற்று ஒயரில் அதே சந்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி போட்டுட்டு முன்னாடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் போட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் நான் டைட் பண்ணி விட்றேன். இப்போ அதே மாதிரி போட்டு லாஸ்ட் லைனை முடிச்சுக்கலாம்.
இப்போ அடுத்த அஞ்சாவது லைன் வந்து முடிக்க போகிறோம். முன்னாடி எப்படி ஏணிப்படி முடித்து போட்டோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த வந்து முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ண இல்லைங்களா, அந்த நாட் வந்து லூஸ் தான் பண்ண வந்து நாட் வந்து கழட்டிடக்கூடாது. இப்படி கீழே இழுத்து மேலே இழுத்துக்கலாம். இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பெருவிரலை உள்ளே விட்டுட்டு இப்படி இழுத்துக்கணும். ரெண்டு ஒயருக்கும் நடுவில் வந்து இழுத்துக்கலாம். இப்போ அப்படியே அந்த சுத்து ஒயர் வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக அப்படியே சொருகி விட்டுக்கலாம். நம்ம எந்த இடத்துல முடிச்சுன்றதே தெரியல பாருங்கள். நல்லா இழுத்து சொருகுனா நல்லா எல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி ரெட் கலர் ஒயரு சொருகி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி ரெட் கலரில் 3 லைனும் க்ரீன் கலரில் 3 லைனும் போட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 28 லைன் போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவைன்னா இன்னும் கூட ஒரு 2 லைன் கூட சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக தான் இருக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் ஹைட்டாக வேணும் அப்படின்னா ஒரு 3 லைன் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்த முடியாது, ரொம்ப ஹைட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ சொருகிறப்ப நான் ஒரு பக்கம் சொருகி வச்சுருக்கேன், அடுத்த பக்கம் பாருங்கள் இந்த மாதிரி தான் மூணாவது லைனில் வந்து சொருகணும். மீதி இருக்கிற ஒயரு எல்லா ஒயர்லையும் ஒவ்வொரு முறை எல்லாம் அப்படியே இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு அப்புறமா ஒவ்வொன்றா இழுத்து சொருகிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம கூடை போடுறப்ப ரொம்ப இந்த நாட் வந்து ரொம்ப இழுத்து போட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சொருகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறது, அந்த ஆள்காட்டி விரலையும் பெரு விரலையும் வச்சு நம்ம அழுத்தி பிடிச்சி ரெண்டு பக்கமும் லைட்டாக ரெண்டு பக்கம் இழுத்தமாவே ரொம்ப நல்லா டைட்டாக வந்துடும். ரொம்ப டைட்டாக ஆகாது, ரொம்ப லூஸாக இருக்காது. கூட பார்த்தா நம்ம போட்டு முடிக்கிறப்ப நல்லா ஸ்டிப்பாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி சொருகிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் உள்பக்கம் சொருகி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒயர் கைப்பிடியும் ஒரு பக்கம் போட்டிருக்கு. இந்த கைப்பிடி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் வந்து இதை நான் ரொம்ப டீப்பாக காட்டல. வழக்கமாக எடுக்கிற மாதிரி உள் ஒயர் வந்து 4 அடியில் 4 ஒயர் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கைப்பிடி திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஒயர் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக தான் இருக்கும். இல்லைன்னா இதோட ஒரு சிலர்லாம் நல்லா வந்து திக்காக கேட்குறாங்க. அந்த மாதிரி திக்காக வேணும்னா இன்னொரு ஒயர் சேர்த்துக்கலாம். ஒரு ஒயர் இல்லைனா 2 ஒயர் சேர்த்துக்கலாம். இப்போ மேல் ஒயர் வந்து மேல் ஒயரு 7 அடி, 2 ஒயர்லேயும் ஒவ்வொரு ஒயர்லேயும் 7 அடி கட் பண்ணி இது மேல் ஒயரை போட்டுக்கலாம். அதே மாதிரி உள் ஒயரை ஒரு பக்கம் நல்லா இழுத்து பிடிச்சி இல்லைன்னா ஒரு லப்பர் பேண்ட் இருந்தாலும் போட்டுடலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். மேல் ஒயரை இதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயரை தனித்தனியாக பிரிச்சுக்கணும். இதே மாதிரி தான் நம்ம ரைட் சைடில் இருக்கிற ஒயரு மேலுக்கு முன்னாடி இருக்கிற ஒயரு லெஃப்ட் சைடில் இருக்கிற 2 ஒயருக்கு நடுவில் உள்ளே விட்டு வெளியே அதே ரைட் சைடில் கொண்டு வந்துடணும். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைட்லேயும். லெஃப்ட் சைடில் மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயர் கொண்டு வந்து இந்த ரைட் சைடில் இருக்கிற 2 ஒயருக்கு நடுவில் உள்ள விட்டு வெளியே இழுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து உள் ஒயர் வந்து சும்மா கொஞ்சம் ஒரு 2-3 லைன் அப்படியே நம்ம வந்து மேலே வந்து பின்னிட்டு வந்தோமா அதுவே நல்லா ஜாயிண்ட் ஆயிரும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். நம்ம உள் ஒயர் பற்றி நம்ம எதுவும் நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்ல, பிரிஞ்சு வருது அப்படின்னு. ரெண்டு பக்கம் அதாவது அந்த முகம் வந்து ரெண்டும் ஒரே பக்கமாக இருந்துச்சுன்னா இல்லை அந்த மாதிரி வச்சு போட்டுக்கணும். போட்டால் தான் இந்த மாதிரி நம்ம பின்னுறப்ப ரெண்டும் ஒரே மாதிரி வந்துடும். இப்போ உள்ள பாருங்கள், நம்ம ஒன்றுமே போடல, ஒரு லப்பர் பேண்ட் போடல, ஒன்றுமே போடல. இந்த மேலே நல்லா இழுத்து பிடிச்சி போடுறதுனால எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துக்குது, பார்த்தாலே நல்லா தெரியும். இந்த மேலே மட்டும் நான் இருக்கிற 4 ஒயரு நல்லா டைட்டாக பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் நல்லா அழுத்தி பிடிச்சி நம்ம பின்னிக்கிட்டே வந்தோம்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும்.
போட்டு லாஸ்ட்டில் வந்து அப்படியே நம்ம நாட் போட்டு இவ்வளோ 10 லைன் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி மார்க் பண்ணி இதை அப்படியே உள்ளே சொருகி நம்ம மேலே எப்படி சைடில் நம்ம எப்படி ஒயர் வந்து உள்ளே இழுத்து சொருகணுமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டில் அந்த 4 ஒயர் மேல் ஒயரில் போட்டுட்டு வந்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து அதை தான் சொருகணும். அப்போ தான் வந்து ஒயர் கூட இந்த கைப்பிடி வந்து பிரிஞ்சு வராது. அப்புறமா உள் ஒயர் வந்து சொருகிக்கலாம். எல்லாத்தையும் சொருகி ஒயர்லாம் கட் பண்ணி அடியில் வந்து நம்ம குமிழ்லாம் வந்து அடிச்சுமா கூட ரெடி ஆகிடுச்சு. இப்போ போட்ட எல்லா ஒயரையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அடியில் குமிழ் அடித்து நான் கேட்ட என்னுடைய கஸ்டமருக்கு இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.